மதத்தை வெறி ஆட்டத்தை
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
வேடிக்கை பார்க்காதே, வேடிக்கை பார்க்காதே.
வேடிக்கை பார்க்காதே, வேடிக்கை பார்க்காதே.
வேடிக்கை பார்க்காதே, வேடிக்கை பார்க்காதே.
வேடிக்கை பார்க்காதே, வேடிக்கை பார்க்காதே.
தமிழக அரசே, திராவிட அரசே.
தமிழக அரசே, திராவிட அரசே.
தமிழக அரசே, திராவிட அரசே.
தமிழக அரசே, திராவிட அரசே.
தொடர்ந்து தென் மாவட்டத்தில்,
தொடர்ந்து தென் மாவட்டத்தில்,
தொடர்ந்து தென் மாவட்டத்தில்,
தொடர்ந்து தென் மாவட்டத்தில்
சாதி வெறி தாக்குதல் நடத்தும்
சாதி வெறி தாக்கல் நடத்தும்
சமூக விரோதிகளை,
சமூக விரோதிகளை,
சமூக விரோதிகளை,
சமூக விரோதிகளை
தண்டிக்காமல் கண்டிக்காமல்,
கண்டிக்காமல் கண்டிக்காமல்,
தண்டிக்காமல் கண்டிக்காமல்,
கண்டிக்காமல் கண்டிக்காமல்,
வேடிக்கை பார்க்காதே, வேடிக்கை பார்க்காதே.
வேடிக்கை பார்க்காம, வேடிக்கை பார்க்காதே.
வேடிக்கை பார்க்காதே, வேடிக்கை பார்க்காதே.
வேடிக்கை பார்க்காதே, வேடிக்கை பார்க்காதே.
ஒன்றிய அரசே, பாஜக அரசே,
ஒன்றிய அரசே, பாஜக அரசே,
மோடி அரசே, சங்கி அரசே,
மோடி அரசே, சங்கி அரசே,
வன்கொடுமை தடுப்பு சட்டம்,
வன்கொடுமை தடுப்பு சட்டம்,
சட்டத்தை இயற்றியது போல்,
சட்டத்தை ஏற்றியது போல்,
சட்டத்தை இயற்றியது போல்,
சட்டத்தை ஏற்றியது போல்
இந்தியா முழுவதும், இந்தியா முழுவதும்,
இந்தியா முழுவதும், இந்தியா முழுவதும்
தொடர்ந்து நடந்து வரும்,
தொடர்ந்து நடந்து வரும்
ஆணவ படுகொலைகளை,
ஆணவ படுகொலைகளை
தடுத்து நிறுத்திட,
தடுத்து நிறுத்திட
தேசிய அளவிலே,
தேசிய அளவிலே
சிறப்பு சட்டம் இயற்று.
சிறப்பு சட்டம் இயற்று.
சிறப்பு சட்டம் இயற்று.
சிறப்பு சட்டம் இயற்று.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
பொறியாளர் கவினுக்கு,
பொறியாளர் கவினுக்கு
சாதி வெறி சக்திகளால்,
சாதி வெறி சக்திகளால்
படுகொலை செய்யப்பட்ட,
படுகொலை செய்யப்பட்ட
பொறியாளர் கவினுக்கு,
பொறியாளர் கவினுக்கு
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்.